எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 16:59. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ செய்தது போல நான் உனக்கு செய்வேன். இதுதான் இன்றைக்கு செய்தியின் தலைப்பு. நீ செய்தது போல உனக்கு செய்யும் தேவன். நீ செய்தது போல நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, நாம் செய்கிற மாதிரியே நமக்கு செய்வார். நாம் எதை செய்கிறோமோ அதை நமக்கு திருப்பி செய்வார். இது மாதிரி பைபிளில் நிறைய வசனங்களை நம்ம பார்க்க முடியும். நாம் செய்வதை போலவே கர்த்தர் நமக்கு செய்வார் என்று ஒரு 7 குறிப்புகள் உங்களுக்கு சொல்கிறேன். அதிலிருந்து நல்ல சத்தியங்களை கற்றுக்கொண்டு நாம் என்ன செய்யணுமோ எது செய்யக்கூடாதோ என்கிற விஷயத்தில் எச்சரிக்கையோடும் ஜாக்கிரதையோடும் ஜீவிப்போமாக. நாம் எதை எதை செய்தால் ஆண்டவர் நமக்கு அதை அப்படியே திருப்பி செய்வார். முதலாவது, நீங்கள் ஆண்டவரை விட்டுவிட்டால் ஆண்டவர் உங்களை விட்டு விடுவார். நீங்கள் ஆண்டவரோடு இருந்தால் ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அதுக்கு வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆண்டவரை நீங்கள் விட்டுவிடுவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை விட்டுவிடுவார். ஆண்டவரோடு நம்ம நெருக்கமாக இருந்தால் ஆண்டவர் நம்மோடு கூட நெருக்கமாக இருப்பார். நம்ம ஆண்டவருக்கு கிட்டி சேர்ந்து சமீபமாக அவருடைய வழியில் அவரோடு நடப்போமானால் ஆண்டவர் நம்மோடு துணையாக இருந்து நம்மோடு நடப்பார். நாம் அவரை விட்டுட்டோம்னா ஆண்டவர் நம்மை விட்டு விடுவார். பைபிளில் ரெகொபெயாம் என்கிற ஒரு ராஜா இருந்தார். அவர் ஆண்டவரை ஆஸ்வதிச்சுட்டு அவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார், நிலைப்படுத்தி விட்டார். யாரும் அவரை அசைக்க முடியாது அந்த மாதிரி பண்ணிட்டார். அந்த அளவுக்கு அவர் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு அவர் ஆண்டவரை விட்டு விட்டார் அப்படின்னு ஒரு வசனம் 2 நாளாகமத்தில் 12:1. ரெகொபெயாம் ராஜ்யத்தை திடப்படுத்திக் கொள்ள பலப்படுத்தி கொண்ட பின் அவனும் அவனோட இஸ்ரவேல் அனைவரும் விட்டு விட்டார்கள். கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை விட்டுட்டாங்க. லைஃப் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, இனி ஒன்றும் குறை இல்லை அவங்களுக்கு, எந்த பயமும் இல்லை. அந்த மாதிரி அவர் நல்ல நிலைப்பட்ட பிறகு, எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு ஆண்டவரை விட்டுட்டாராம். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் வாழ்க்கையில். இனி எனக்கு எந்த பயம் இல்லைங்க, எனக்கு வேலைகள் கிடச்சிருச்சு, பசங்களுக்கும் வேலைகள் கிடச்சிருச்சு, சொந்தமாக வீடும் ஆயிடுச்சு, இனி எனக்கு பரவாயில்லை அப்படின்ற நிலைக்கு வந்த பிறகு ஆண்டவரை விட்டுடுறாங்க. ஆண்டவரை விட்டுட்டு வேறு வேறு கனவுகளோட, வேறு வேறு யோசனைகளோட, வேறு வேறு காரியங்களுக்குள்ளே அவங்க போகிறாங்க. நிறைய கிறிஸ்டியன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. இங்கே பைபிள் என்ன வாசித்தோன்னா, நீங்கள் ஆண்டவரை விட்டு விட்டால் ஆண்டவர் உங்களை விட்டுடுவார். நீங்கள் ஆண்டவரோடு இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் உங்களோடு இருப்பார். நம்முடைய வாழ்க்கை உறுதிப்படுவது, ஸ்திரப்படுவதெல்லாம் நம்முடைய முயற்சினால் அல்ல, நம்முடைய சாமர்த்தியத்தினால் அல்ல. நம்முடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துகிறவர் கடவுள் தான். அந்த வசனத்தை வாசிங்க. 2 நாளாகவும் 20ஆம் அதிகாரத்தில் 20வது வசனம். யோசபாத் நின்று, யூதா மக்களே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். நீங்கள் ஆண்டவராகிய தேவனை நம்பினதுனாலே ஆண்டவர் உங்களை ஆஸ்வதித்து உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்திட்டார், எஸ்டாப்ளிஷ் ஆக்கிட்டார், ஸ்டடி ஆயிட்டீங்க. கர்த்தரால் தான் ஆகியிருக்கிறீங்க. கர்த்தரை நம்புறதுனால, கர்த்தரை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டதுனால உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். நீங்கள் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டீங்க, ஸ்திரப்பட்டு போச்சு உங்கள் வாழ்க்கை. இனி எதுக்கும் கவலை இல்லைங்க என்று சொல்கிற அளவுக்கு ஆண்டவர் ஸ்திரப்படுத்திட்டார். இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கை ஸ்திரப்படுத்தின பிறகு ஆண்டவரை விட்டுட்டு வேறு வழிகளில், வேறு யோசனைகளில், வேறு மார்க்கத்தில், வேறு தேடுதலோடு கூட போவீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் உங்களை விட்டுருவார். ஆண்டவர் உங்களை விட்டுட்டா என்ன நடக்கும் தெரியுமா? நான் ஒரு 3 காரியங்களை சொல்கிறேன் பாருங்கள். ஆண்டவர் நம்ம விட்டார்னா நம்முடைய வாழ்க்கை அவமானங்களுக்குள்ளாகும். எழுதிக்கங்க. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 17ஆம் அதிகாரத்தில் 13வது வசனம். இஸ்ரவேலின் நம்பிக்கையாக இருக்கிற கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெக்கப்படுவாங்க. நீங்கள் அவமானப்பட்டு போகும்படி, வெக்கப்பட்டு போகும்படி உங்கள் வாழ்க்கை முடிவடையும். கர்த்தரால் நீங்கள் நிலை பெற்று பலப்பட்டு ஸ்டடி ஆயிட்டு கொழுத்து கர்த்தரை விட்டு விடுவீர்கள் என்றால் அவமானங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாயிடுவீங்க.
ரெண்டாவது, சாபங்கள் வரும். இதே புஸ்தகத்தில் இருக்குது. சாபங்கள் வரும் என்று இதே புஸ்தகத்தில் இதே அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் இருக்கும். மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயமாக கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷன் சபிக்கப்பட்டவனாவான். கர்த்தரை விட்டு விலகிட்டோன்னா ஆசீர்வாதங்களுக்கு பதிலாக சாபங்கள் தான் வரும் நம்முடைய வாழ்க்கையில். ஆசீர்வாதங்களை நம்முடைய ஆண்டவர் சாபமாய் மாற்றுவார் என்று வேதத்தில் வசனங்களை படிச்சிருக்கிறோம். ஆகவே கர்த்தரை விட்டு விலகினால் சாபங்களுக்குள்ளாயிடும். மூணாவது காரியம், கர்த்தரை விட்டு நம்ம விலகினால் வாழ்க்கையே வேஸ்ட் ஆகிடும். வாழ்க்கையே வேஸ்ட் ஆகிடும். அப்படி ஒரு வசனம் இதே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். என்னை விட்டு தூரமாய் போயிட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போகிறார்கள். என்னை விட்டு தூரமாக போயிட்டு வீணராக போயிட்டீங்க. ஏன் அந்த மாதிரி போனீங்க? என்கிட்ட என்ன அநியாயத்தை பார்த்து போனீங்க? ஆண்டவர் கேட்குறார். அதனால் ஆண்டவரை விட்டு போயிட்டோன்னா லைஃபே வேஸ்ட் ஆகிடும். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, விழுந்தாலும் எழுந்தாலும் ஆண்டவர் விடக்கூடாது. அப்படியே ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டாக ஆண்டவருடைய பாதையில் யாராலும் நடக்க முடியாது. இடையிடையில் சறுக்கும், இடையிடையில் நம்ம ஆண்டவருடைய வழியிலிருந்து இடருவோம், சறுக்குவோம். ஆனாலும் ஆண்டவர் விடக்கூடாது. உன்னை விட்டு நான் எங்கே போக முடியும் ஆண்டவரே? என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னை மாற்றுங்க, எனக்கு சக்தி கொடுங்க, பலத்தை கொடுங்க, நான் உன்னுடைய வழியில் உத்தமமாக நடக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு கூட முன்னேறி போகணுமே ஒழிய ஆண்டவரை விட்டு விலகி போகக்கூடாது. ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டோன்னா 3 விளைவுகளை பார்த்தோம். என்ன ஆகிடும்? ஆண்டவர் விட்டு விலகி போயிட்டோன்னு சொன்னால் அவமானங்களுக்குள்ளும் வெக்கத்துக்குள்ளும் ஆகிடும் நம்முடைய பிழைப்பு. ரெண்டாவது, சாபங்கள் நிறையும் நம்முடைய வாழ்க்கையில். மூணாவது, நம்முடைய வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஆண்டவரை விட்டு நம்ம விலகக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்னை விட்டு விலகிட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களை விட்டு விலகிடுவேன். If you forsake me, I will also forsake you என்று சொல்லுகிறார். அதனால அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கணும். அதுக்கேற்றபடி நாம் வாழணும்.
யோசேப்போடு கூட ஆண்டவர் இருந்தார். காரணம் எல்லாருக்கும் தெரியும். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தார். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தார். பாவத்துக்கு விலகி வாழ்ந்தார். உத்தமமாய் வாழ்ந்தார். இந்த காரணங்களினால் ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்ததினால் அவர் செய்கிற காரியங்களெல்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவரும் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்தவராய் வாழ்ந்திருக்கிறார். அதை நாம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தாராம். அதனுடைய ரிசல்ட் பாருங்க. ஆதியாகமம் 39:2. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணினார். அவர் செய்கிற காரியங்களெல்லாம் காரிய சித்தி ஆயிற்று. அவர் செய்கிற காரியங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து வாய்க்க பண்ணினார். எல்லாம் தொட்டதெல்லாம் பொண்ணாச்சு, நினைச்சதெல்லாம் நடந்துச்சு, முயற்சிகள் எல்லாவற்றையும் வெற்றி. காரணம், ஆண்டவர் யோசேப்போடு இருந்தார். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்ததுக்கு காரணம், யோசேப்பு கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார், பரிசுத்தமாக வாழ்க்கையை காத்து கொண்டார், உத்தமமாய் வாழ்ந்தார். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையும் கடவுளை விட்டு போகக்கூடாது. கடவுளை விட்டு நம்ம டைவர்ட் பண்ணுறதுக்கு பிசாசானவன் பல வகையாக முயற்சிகள் பண்ணி கொண்டிருப்பான். சில குடும்பங்களில் பிரச்சனைகளை வைப்பான், சிலருடைய வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகளை கொண்டு வந்து வைப்பான். கடவுள் மேலே கோபம் வர்ற மாதிரி, அதிருப்தி வர்ற மாதிரி, கடவுள் மேலே ஒரு வெறுப்பு வர்ற மாதிரியெல்லாம் நம்முடைய சூழ்நிலைகளை பிசாசானவன் செய்வான். இயற்கையாகவே வருகிற பிரச்சனைகள் கூட நம்ம சந்திக்கிறோம். இப்படி எந்த பிரச்சனை மத்தியில் நாம் இருந்தாலும் கடவுளை விட்டு விலகி போகக்கூடாது. கடவுளுடைய வழியிலே நடந்து போகணும். கடவுளோடு நாம் இருந்தால் ஆண்டவர் நம்மோடு இருப்பார். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் நமக்கு பிரச்சனையாகவே தெரியாது. அல்லேலூயா. எந்த பிரச்சனையும் நமக்கு பிரச்சனையாகவே தெரியாத அளவுக்கு நம்ம வழி நடத்துவார். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ நெருப்பில் இருக்கிறாங்க. அவங்கள நெருப்பு சூளையில் போட்டாங்க. அவங்களோட ஆண்டவர் வந்தார், ஆண்டவர் இருந்தார்.
வாசிக்கிறோமா இல்லையா? ஆண்டவர் கூட இருந்ததுனால அந்த நெருப்பு அவங்களை பற்றி கொள்ளவில்லை. நெருப்பு நெருப்பாகவே தெரியல அவங்களுக்கு. சாதாரணமாக உலாவுற மாதிரி நெருப்பில் உலாவுறாங்க அந்த அக்கினி சூளையில். காரணம், ஆண்டவர் கூட இருக்கிறார். அந்த நெருப்பு என்கிற பிரச்சனை அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே இல்லை. அல்ல, ஆண்டவர் நம்மோடு இருந்தால் வாழ்க்கையே பிரச்சனைகள் நிறைந்தது. பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பார். பிரச்சனைகளை வெற்றி தருவார். பிரச்சனைகளில் பாடங்களை கற்றுத் தருவார். பிரச்சனைகள் மூலமாக நம்மை பக்குவப்படுத்துவார். கர்த்தரை விட்டு விலகக்கூடாது. நாம் கர்த்தரோடு இருக்கணும். கர்த்தர் நம்மோடு இருப்பார். அல்லேலூயா. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், நாம் ஆண்டவரை கனம் பண்ணினால் ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுவாராம். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30வது வசனம். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். நாம் ஆண்டவரை கனம் பண்ணினால் ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுவார். ஆண்டவரை கனம் பண்ணுறது என்றால் என்ன? ஆண்டவரை கனம் பண்ணுவது என்றால், நல்லா கவனிங்க அதனுடைய அர்த்தத்தை. இந்த அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஆண்டவரை கனம் பண்ணினால் கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். அதனுடைய விளக்கத்தை புரிஞ்சுக்கங்க. கர்த்தரை கனம் பண்ணுவது என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாரை விட ஆண்டவரை உயர்வாக வைத்துக்கொண்டு நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவருக்கு புகழும் கீர்த்தியும் வரத்தக்கதாக நடந்து கொள்ளுவது. இதுதான் ஆண்டவரை கனம் பண்ணுகிற வாழ்க்கை. இப்படி ஆண்டவர் நம்ம கனம் பண்ணினால், கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை கனம் பண்ணினால் நான் உங்களை கனம் பண்ணுவேன். அடுத்து என்ன சொல்கிறாரு வாசிங்க. நீங்கள் என்ன அசட்டை பண்ணினால் நீங்கள் கனவீனமாவீர்கள். நீங்கள் என்ன அசட்டை பண்ணுவீர்கள் என்றால் நீங்கள் கனவீனமாவீர்கள். ஆகவே நம்ம ஆண்டவரை கனம் பண்ணால் ஆண்டவர் நம்ம கனம் பண்ணுவார். மல்கியா புஸ்தகத்தில் வாசித்தா ஆண்டவருக்குரிய கனத்தையும் முக்கியத்துவத்தையும் கௌரவத்தையும் நாம் கொடுக்கணும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மல்கியா 1:6.
ஊழியக்காரன் தன் எஜமானனை கனம் பண்ணுகிறான், குமாரன் தன் பிதாக்களை கனம் பண்ணுகிறான். நான் உங்களுக்கு பிதாவானால் எனக்கு வர வேண்டிய கனம் எங்கே? நான் உங்களுக்கு எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? சேனைகளின் கர்த்தர் அங்கே கேட்கிறார். அப்போது அங்கே என்ன கேட்குறாரு? நான் உங்களுக்கு எஜமானனாக இருந்தால் எனக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு, கௌரவம், கனம் எங்கே? நான் உங்களுக்கு பிதாவாக இருந்தால் எனக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு, கௌரவம், கனம் எங்கே கேட்குறார். இப்போ ஆண்டவர் நம்மிடத்தில் அவரை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் அவரை கனம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் கேட்கிறார். அதனால நாம் எல்லா காரியங்களிலேயும் கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். எதில் எதிலெல்லாம் ஆண்டவர் நம்ம கனம் பண்ண முடியும்? முக்கியமான ஒரு 3 விஷயங்களை சொல்கிறேன். எது எதில் ஆண்டவர் நம்ம கனம் பண்ண முடியும்? நீங்கள் அந்த விஷயத்தில் கனம் பண்ணுறீங்களான்னு யோசித்து பாருங்கள். அதில் ஃபெயில் ஆகிட்டு இருந்தீங்கன்னாக்கா சரி செய்து கொள்ளுங்கள். அதில் பாஸ் ஆகுங்க. ஆண்டவரை கனம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார். ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார் என்றால் என்ன? உங்களையும் எல்லாரை விட அதிகமாக உயர்த்துவார், கனம் பண்ணுவார். சமுதாயத்தில் எந்த குறையில்லாமல் ஒரு மதிப்புக்குரிய மனுஷனாக உங்களை வாழ வைப்பார். அதுதான் ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுறது என்றால். எந்தெந்த விஷயத்தில் ஆண்டவர் நம்ம கனம் பண்ண முடியும்? முதலாவது, ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவரை நம்ம கனம் பண்ணலாம். ஆராதனையிலே ஆண்டவரை நம்ம கனம் பண்ணலாம். சங்கீத புஸ்தகத்தில் 86வது சங்கீதம் 12வது வசனம். என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை முழு இருதயத்தோடும் துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன். மகிமைப்படுத்துவேன் என்றாலும் கனம் பண்ணுவேன் என்றாலும் ஒன்று தான். ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் வரீங்க. ஆண்டவரை என்னைக்காவது சபையார் எல்லாரும் கேட்கும்படி கர்த்தர் செய்த மகிமைகளை சொல்லி ஆராதனை பண்ணியிருக்கிறீங்களா? 10ஓட 11 ஆராதனை பண்ணிட்டு ஏஞ்சி போகிறீங்களே ஒழிய, சபையார் எல்லாரும் கர்த்தர் உங்களுக்கு செய்த மகிமைகளை, உங்கள் மேல் ஆண்டவர் காண்பித்த அன்பையும், உங்களுக்காக ஆண்டவர் செய்த மகத்துவங்களையும், என்னென்ன நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உங்களை கொடுத்து உங்களை திருப்தியாக்கி இருக்கிறாரோ என்கிற விஷயங்களையும் சபையார் எல்லாரும் கேட்கும்படி ஆண்டவரை துதித்து கனம் பண்ணியிருக்கிறீங்களா? ஆராதனை பண்ணி கனம் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்கள் அந்த மாதிரி கனம் பண்ணணும். உங்களுடைய ஆராதனையிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். அந்த மாதிரி ஆராதனை பண்ணணும். ரெண்டாவது, வேறு எந்த விதத்தில் ஆண்டவர் நம்ம கனம் பண்ணலாம் என்றால், நம்முடைய ஆக்டிவிட்டீஸ் மூலமாக, நம்முடைய நடத்தையின் மூலமாக.
ஆண்டவரை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிப்போமானால், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும். குடித்தாலும் புசித்தாலும் அப்படின்னா என்ன? ஒரே வார்த்தையை சொல்லணும்னா, நீங்கள் எது செய்தாலும் எல்லாவற்றிலேயும் வாசிக்கிறோம் இல்லை? அதனால் நீங்கள் எது செய்தாலும் எல்லாவற்றிலேயும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கிரியையின் மூலமாக கர்த்தருக்கு மகிமை வரணும். கர்த்தருக்கு மக்கள் கர்த்தரை புகழணும். அந்த மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கா? அந்த மாதிரி உங்களுடைய நடத்தை இருக்கா? அதை மாதிரி நீங்களுடைய வார்த்தைகள், நீங்களுடைய காரியங்கள், நீங்கள் செய்கிற செயல்பாடுகள் இருக்கா? ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிது. அந்த ட்ரெயின்லேருந்து ஒரு வயசான அம்மா இறங்க முடியல. அங்கே அந்த அம்மா இறங்கணும் அந்த ஸ்டேஷனில். அந்த வாசலில் வந்து நிற்கிறாங்க. வாசலில் வந்து நின்று இறங்க முடியாமல் அப்படி இப்படி பார்க்குறாங்க. அப்போ ஒருத்தர் ஓடி வந்து அந்த அம்மாவை, வயசான அம்மாவை பிடிச்சிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே தூக்கின்னு வந்து பிளாட்ஃபார்ம் மேலே இறக்குறார். அந்த ட்ரெயினுக்குள்ளே இருந்தவங்க பேசிக்கிறாங்களாம், இவர் கிறிஸ்டியனாக தான் இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். He must be a Christian. அதாவது ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு தான், கிறிஸ்தவனுக்கு தான் அந்த அன்பு இருக்குதுன்னு உலகத்துக்கு தெரியும். அந்த இடத்துல அவர் அதை நிரூபிக்கிறார். அவருடைய கிரியைகள் மூலமாக ஆண்டவருக்கு புகழ் வரத்தக்கதாக, மக்கள் ஆண்டவரை கனம் பண்ணும்படியாக அங்கே நடந்துக்கிறார். நீங்கள் நடந்துக்கிறீங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற அளவுக்கு இருக்கா? கர்த்தருக்கு மகிமை வர்ற மாதிரியான நடத்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்கா? எதை செய்தாலும் நம்முடைய ஆக்ஷன்ஸ் மூலமாக, நம்முடைய ஆக்டிவிட்டீஸ் மூலமாக கர்த்தரை நாம் கனம் பண்ண வேண்டும். அருமையானவர்களே, மூணாவதாக கர்த்தரை நாம் எதில் கனம் பண்ணலாம் என்றால் ஒரு வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விதமான விளைச்சலின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. உன்னுடைய பணத்தினாலே கர்த்தரை கனம் பண்ணணும். உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்குதுன்னா அந்த தோட்டத்தில் நிலத்தில் என்ன விளையுதோ அதனுடைய முதல் பலனை கொண்டு வந்து கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணணும். நீ வேலைக்கு போய் சேர்றேன்னா உனக்கு வருகிற முதல் சேலரியை கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணணும்.
இப்படியெல்லாம் ஆண்டவரை கனம் பண்ணணும். அப்படி நாம் கனம் பண்ணும்போது நாம் ஏற்கனவே படித்தது போல கர்த்தர் நம்மை கனம் பண்ணுவார். ஆகவே இப்படியாக கர்த்தரை நாம் கனம் பண்ணி கர்த்தராலே கனம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, கர்த்தர் கொடுக்கிற அந்த ஹானரை சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மூணாவதாக, நாம் செய்தது போலவே கர்த்தர் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். நீ வேத அறிவை வெறுத்தால் உன்னை ஆண்டவர் வெறுத்து ஊழிய வாய்ப்பு தரமாட்டார். நீ வேதத்தை ஆழமாக புரிஞ்சுக்கணும், அறியணும், இந்த நாலெட்ஜில் நான் வளரணும் என்கிற விருப்பம் உனக்கு இல்லாமல் இது என்னவோ ஒரு சடங்குக்கு ஞாயிற்றுக்கிழமையில் கொண்டு வர்ற, கொண்டு போகிற, கையில் வச்சுட்டு என்ற பட்சத்தில் ஆண்டவருக்கு உங்களை பார்க்கும்போது வெறுப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் ஊழியத்தில் உங்களை பயன்படுத்தி கொள்ள மாட்டார், ஊழியத்தில் எந்த பொறுப்பும் தரமாட்டார் அப்படின்னு ஒரு வசனம் வாசிங்களேன். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ எனக்கு ஆசாரியனாக, அதாவது ஊழியம் செய்யாதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அறிவை வெறுத்தாய், என் ஜனங்கள் அறிவில்லாததினால் சங்காரமாகிறார்கள். இஸ்ரவேல் மக்களை குறித்து ஆண்டவர் சொல்றார். இஸ்ரவேல் மக்கள் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அறிவிலே அவங்களை விட சிறந்தவங்க இந்த உலகத்தில் இல்லை. ஆண்டவர் சொல்றது உலக அறிவை குறித்து இல்லை, வேத அறிவை குறித்து சொல்றார். அதுதான் கீழே சொல்றார், என்னுடைய வேதத்தை மறந்தாய் அப்படின்னு தான் சொல்றார். அதனால வேதத்தில் உள்ள சத்தியங்களை கற்றுக்கொள்ளணும், மனப்பாடம் பண்ணணும், நாமும் கூட ஊழியத்துக்காக ஆயத்தப்படணும் என்கிற விருப்பம் இல்லாமல் இந்த பைபிள் நாலெட்ஜை வெறுக்கிறார்கள். இந்த பைபிள் நாலெட்ஜை வெறுக்கிறவங்களை ஆண்டவர் சொல்கிறார். அல்ல இந்த பைபிள் நாலெட்ஜில் வளரணும் என்கிற விருப்பம் இல்லாதவங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார் இந்த விஷயத்தை. இந்த வேதத்தை நீ வெறுத்து விட்டாய், அதனால உன்னை ஊழியக்காரனாய் இராதபடிக்கு உன்னை நான் வெறுத்து தள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளும் பொழுதே அங்கே நாங்கள் வாசிக்கிறோம், நீ வேதத்தை மறந்து விட்டாய், அதனால் உன்னை ஆசாரியனாய் இராதபடிக்கு உன்னை வெறுப்பேன் என்றார். நல்லா கவனிங்க, நம்மளை ஆண்டவர் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுதே, தெரிந்து கொள்ளும் பொழுதே ஆசாரியர்களாக தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். 1 பேதுரு 2:9. நம்மை ஆண்டவர் ஆசாரியர்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறதுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆசாரியர்களாக கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிற இந்த நிலைமையில வேதம் என்ன சொல்லுது? ஆசாரியர்களுடைய வாயிலிருந்து கர்த்தருடைய மக்கள் ஞானத்தை கற்றுக்கொள்வார்கள், அல்லது ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஞானத்தை தேடுவார்கள் அப்படின்னு இருக்கு. மல்கியா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே மக்கள் தேடுவார்கள். ஆசாரியராய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீ அறிவை காத்துக்கொள்ள வேண்டும். நீ அறிவாளியா, புத்திசாலியா, பைபிள் நாலெட்ஜோட நீ வளரணும். மக்கள் அவர்களுடைய வாயிலே வேதத்தை தேடுவார்கள். நீ சொல்லுகிற வேதத்தில் உள்ள சத்தியங்களையும் வசனங்களையும் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி மக்கள் ஆசாரியர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற உன்னிடத்திலிருந்து தேடுவாங்க, வேதத்தை தேடுவாங்க. வேத வசனங்களை சொல்லுவியா, வேத சத்தியங்களை சொல்லுவியா என்று மக்கள் ஆசாரியர்களாக இருக்கிற உங்களுடைய வாயிலிருந்து வேதத்தை தேடுவார்கள். நீ இந்த வேதத்து மேலே இன்ட்ரெஸ்டாக இல்லாமல் இருக்கிற, இந்த வேதத்தில் உள்ள சத்தியங்களை கற்றுக்கொள்ளணும் என்கிற வாஞ்சியே உங்களுக்கு இல்லை. அப்புறம் எப்படி ஆண்டவர் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்? நீ எந்த ஊழியத்துக்கு பயன்படுவ? எதுக்கும் பயன்பட மாட்டேன். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், என் வேதத்தை நீ வெறுத்தாய், அது மட்டும் இல்லை, இந்த வேதத்தை மறந்தாய், அதனால் என்னுடைய ஊழியக்காரனாக இருக்கும்படி உன்னை நான் தெரிந்து கொள்ள மாட்டேன், ஊழிய வாய்ப்பை தரமாட்டேன். அது மட்டுமல்ல, இன்னொரு டேஞ்சரான ஒரு விஷயம் சொல்கிறார் இந்த இடத்துல, உன்னுடைய பிள்ளைகளையும் நான் மறந்துடுவேன். வாசிங்க. ஆகையால் நானும் உங்களோட பிள்ளைகளை மறந்துடுவேன். பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்கிறீங்கல்ல, என் பசங்களுக்காக தான் நான் வாழறேன், என் பசங்களுக்காக தான் நான் சேர்த்து வைக்கிறேன், என் பசங்களுக்காக தான் நான் உழைக்கிறேன், பசங்க பசங்க அப்படின்றீங்கல்ல, அந்த பசங்களை ஆண்டவரே மறந்துடுவார். நீ வேதத்தை கற்றுக்கொள்ளணும், ஊழியம் செய்யணும்னு வாஞ்சியே உனக்கு இல்லாமல் இருக்கிற, உன் பிள்ளைகளையே நான் மறந்துடுவேன். என்ன ஆகும் பாருங்க. ஆண்டவர் உங்களை எச்சரிக்கிறார் இன்னைக்கு. அதனால உங்களை ஆசாரியர் இருக்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆசாரியருடைய வாயிலே வேதம் வரணும். மக்கள் வேத அறிவை தேடுவார்கள்.
உங்களுக்கு அந்த யோசனையே இல்லாமல் இருக்கிறீங்க, உணர்வே இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் உங்களை ஊழியத்தில் பயன்படுத்தி கொள்ள மாட்டார். அது பரவாயில்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு என்ன, ஊழியத்தில் இப்போ எனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு கூட பரவாயில்ல, நான் ஊழியம் செய்யலைனாக்கா சர்ச்சில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, செய்வாங்க அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனால் உங்கள் பசங்களை ஆண்டவர் கைவிட்டுருவாராமே, உங்கள் பசங்களை ஆண்டவர் மறந்துடுவாராமே, என்ன ஆகிடும் உங்கள் பசங்களுடைய கதி? அதனால அருமையான கர்த்தர் பிள்ளையில, நாம் வேதத்தை வெறுக்கக்கூடாது. வேத வசனங்களை பசியோட தாகத்தோட நாம் படிக்கணும், கற்றுக்கொள்ளணும். பொன்னையும் வெள்ளியையும் தேடுற மாதிரி வேதத்தை தேடுங்கன்னு பைபிள் இருக்குது. தேடி தேடி படித்து படித்து வேதத்தை கற்றுக்கொண்டால் கர்த்தர் நம்மை ஊழியத்தில் பயன்படுத்துறது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சந்ததிகளுக்கு அந்த ஆசீர்வாதம் வரும். நீங்கள் வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தருக்காக நல்ல சேவை செய்யுங்கள், கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் 26வது வசனத்தில் இருக்கிறபடி, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்கிறபடி ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார். கர்த்தர் இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக.